அழகான மாலை நேரம். அலுவலக வாயிலில் சாறை சாறையாக வெளியேறும் பெண்களை பாருங்கள். தங்கள் அலுவலக கடமைகளை முடித்துவிட்டு சிட்டுப்போல வெளியேறும் இவர்களில் ஒரு பெண் அடுத்து ஏடிஎம்முக்கு பணம் எடுக்கச் செல்லலாம், தன் குழந்தையை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் செல்லலாம், தன்னை மேம்படுத்திக் கொள்ள ஏதேனும் ஒரு பயிற்சிக்கு விரையலாம். இந்த நவீன தமிழ் பெண்கள்தான் நவீன தமிழ்நாட்டை கட்டமைப்பதிலும் முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கின்றனர். மென்பொருளாக இருக்கட்டும், ஆடை வடிவமைப்பாக இருக்கட்டும், செயற்கை நுண்ணறிவு சார்ந்த திட்டங்களாக இருக்கட்டும், இந்த நவீன தமிழ் பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் எந்த தொழிலும் இல்லை. இப்போது சாதனைகளை படைத்துக் கொண்டே தொடரும் இவர்களின் பயணம் அத்தனை எளிதானதாக தொடங்கியது அல்ல. சங்க காலத்திலிருந்தே தமிழ் நில வரலாற்றில் பெண்களின் பங்களிப்பு இருந்து கொண்டேதான் வந்திருக்கிறது. புலவர்கள், கலைஞர்கள் என எந்த துறையிலும் குறைவில்லாமல் பெண்களின் பங்களிப்பு இருந்திருக்கிறது. அரசியல், அதிகாரம் என அனைத்திலும் பெண்கள் கோலோச்சி இருக்கிறார்கள். அரசனுக்கு ஆலோசனை சொல்லுமிடத்திலும் இருந்திருக்கிறார்கள். அரியணையில் அமர்ந்து ஆட்சியும் செய்திருக்கிறார்கள். இத்தகைய வரலாற்று பெருமைகள் மீதும் உயர்ந்த தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் கடந்த கால இருள் படிந்து சமத்துவம் மங்கி அதன் மேல் தூசி படிய ஆரம்பித்தது. பெண்களின் குரல்கள் நசுக்கப்பட்டன. பெண்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு இல்லாமலாகின. வரலாற்றின் போக்கு எப்போதும் ஒரே திசையில் ஓடாது. வரலாறு மீண்டும் திரும்ப ஆரம்பித்தது. பெண்களுக்கு சமத்துவமும் சம உரிமையும் சமூக பங்களிப்பும் இல்லாமல் இருப்பது தமிழ் பெண்களுக்கான பின்னடைவு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பின்னடைவு என உணர்ந்து கொண்ட சில புரட்சிக்கரங்கள் ஒன்றிணைந்தன. இது மிக முக்கியமான முதல் கட்டம். Periyar, அண்ணா, காமராஜர், மூவலூர் ராமாமிர்தம் என அனைவரும் ஒன்றிணைந்து பெண் விடுதலையை பிரச்சாரங்கள் மூலமும் பெண்களுக்கு கல்வி தரும் திட்டங்கள் மூலமும் போராட்டங்கள் மூலமும் சாத்தியப்படுத்தினர். அடுத்து இரண்டாம் கட்டம். இது Kalaignar காலகட்டம். பெண்களுக்கு விடுதலை மட்டும் போதாது, அதிகாரமும் வேண்டும் என அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமிட்டார். ஆணுக்கு பெண் நிகர் என்பது ஏட்டிலும் பேச்சிலும் மட்டும் இருந்த நிலை மாறி அனைத்தும் சட்டமானது. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, காவல்துறையிலும் பெண்கள் அரசு பள்ளிகளிலும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, உள்ளாட்சியிலும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள் என செயல்படுத்தப்பட்ட சட்டங்களும் திட்டங்களும் கம்பீரமாக பெண்களுக்கான அதிகாரத்தையும் உயரத்தையும் உறுதி செய்தன. அடுத்து வருவது மூன்றாம் கட்டம். இது மிக முக்கியமான கட்டம், மு க ஸ்டாலின் காலகட்டம். பெண்களுக்கு விடுதலையும் அதிகாரமும் மட்டும் போதாது, முழுமையான சமத்துவமே நம் லட்சியம் என்ற சிந்தனை வலுப்பெற்ற காலகட்டம்.
ஆணுக்கும் பெண்ணுக்குமான இடைவெளியை முற்றிலும் இல்லாமல் ஆக்க நவீன திட்டங்கள், புதிய செயல் வடிவங்கள் என வேகம் காட்டியது ஸ்டாலின் அரசு. இந்தியாவிற்கே முன்மாதிரி திட்டமான Kalaignar மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கினார் முதலமைச்சர். இந்தியாவின் அத்தனை மாநிலங்களும் வியந்து பார்த்தது தமிழ்நாட்டை. மாதம் தோறும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் சத்தமில்லாமல் ஒரு பெரும் புரட்சியை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறது. விடியல் பயணம் பெண்களின் கால் விலங்குகளை தகர்த்து அவர்களுக்கு சிறகுகளை வழங்கியிருக்கிறது. தோழி விடுதி, புதுமை பெண் திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரத்து, மகளிர் இடஒதுக்கீடு நாற்பது சதவிகிதம், மகப்பேறு விடுப்பு உயர்வு, டான்சீடு மூலம் பெண் தொழில் முனைவோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மானியம், சிப்காட் வளாகங்களில் குழந்தைகள் காப்பகங்கள், பிங்க் ஆட்டோ என ஸ்டாலின் அரசு பல்வேறு திட்டங்கள் மூலம் மகளிருக்கு பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் தொழில் வாய்ப்பிலும் பெரும் உயர்வை கொடுத்து அவர்களுக்கான சம உரிமையை உறுதி செய்திருக்கிறது. பெண்கள் கல்வியிலும் வேலை சூழலிலும் தொழிலிலும் முன்னேற பெரும் பாதை விரிக்கப்பட்டுள்ளது. இதுதான் நாம் கனவு கண்ட காலம், கனவு நனவாகும் காலம். ஒவ்வொரு செங்கல்லாய் நாம் பார்த்து பார்த்து கட்டிய சமத்துவ கோட்டை. இன்று நம் பெண்கள் வெல்கிறார்கள், நம் பிள்ளைகள் வெல்வார்கள், நாம் வெல்வோம்.